பெங்கால் புயல் இன்று மாலை 6 மணி முதல் காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையே கரையை கடந்து வருகிறது. அதன் மூலமாக சென்னையில காற்றின் வேகமும் மழையினுடைய அளவும் குறைந்திருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் மழை பொழிவு இருக்கிறது. சென்னையிலே குறைந்த அளவு மழை பொழிவு இருக்கிறது. இந்த மாவட்டங்களில் 143 நிவாரண மையங்களில் 4904 நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் சென்னையில் மட்டும் 56 சமையல் கூடங்களில் 3,230,000 உணவுப் பொட்டலங்கள் அந்த பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய 6 மாவட்டங்களில் 7 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் வரை மழை பெய்திருக்கிறது.
சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய 6 மாவட்டங்களுக்கு 7 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகிறது.
அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் அவனியாபுரத்தில் 28 சென்டிமீட்டரும், மரக்காணத்தில் 22 சென்டிமீட்டரும், செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூரில் 25 சென்டிமீட்டரும் மழை பெய்திருக்கிறது.
கடலூர் மாவட்டம்
மின்சாரம் தாக்கி சென்னையில 3 நபர்கள் இறந்திருக்கிறார்கள்.
மின்சாரம் தாக்கி சென்னையில் 3 நபர்கள் இறந்துள்ளார்கள்.
அவருக்குரிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
அவர்களுக்குரிய நிவாரணத் தொகையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியுள்ளார்கள்.
மொத்தம் 21 சப்வே நம்ம சென்னையில் இருக்கிறது. அதில் 7 சப்வேகள் மூடப்பட்டிருக்கிறது. அந்த 7 சப்வேகளும் இன்று இரவே அதை அங்கே இருக்கிற தண்ணீரை வெளியேற்றி காலையிலே பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியை மாநகராட்சி நிர்வாகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
7 சுரங்கப்பாதைகள் மூடப்பட்டுள்ளது. இன்று இரவு அதிலிருந்து நீரை வெளியேற்றி காலை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வர முயற்சி மேற்கொண்டு வருகிறது.
கண்ட்ரோல் ரூமில் புகார்கள் மொத்தம் நம்முடைய கண்ட்ரோல் ரூமுக்கு மொத்தம் புகார்கள் 2648 புகார்கள் வந்தது. அந்த புகாரில் தீர்வு காணப்பட்டது 2624 புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது.
2000க்கும் மேற்பட்ட புகார்கள் அவசர கட்டு மையத்திற்கு வந்துள்ளது.
மொத்தம் சென்னையில பயன்படுத்தப்படும் மோட்டார் பம்புகள் எண்ணிக்கை 2904 மோட்டார் பம்புகள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். பேரிடர் மீட்பு குழு SDRF, NDRF 18 குழுக்கள் எல்லா பகுதிக்கும் அனுப்பி வைத்திருக்கிறோம்.
கட்டுப்பாட்டு மையத்திற்கு
ஒரு குழுவுக்கு 30 பேர் வீதம் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள். தன்னார்வலர்கள் 18,500 பேர் களப்பணியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மழையினுடைய அரசாங்கம் சாமர்த்தியமாக முன்னெச்சரிக்கையாக நம்முடைய முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க அந்த பணியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் சென்னையை மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் என்ன நடக்கிறது என்பதையும் கவனித்து அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சம்பந்தப்பட்ட அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள், பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அங்கே இருந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.